மீண்டும் மீண்டுமா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ஐசிசி டோர்னமெண்ட்டில் திரும்பவும் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சோக் ஆயிருக்காங்க. இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் new zealand ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நொறுக்கி தள்ளி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்தாங்க. இந்த ஒரு டார்கெட் பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருந்தோம். ஏன்னா ஆன் பேப்பரில் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருக்காங்க. நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்கோரை கூட சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ரெக்கல்டன் அவுட் ஆனால் கூட பவுமாவும் வேண்டர்டசனும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா new zealand பேட்ஸ்மேன்ஸ் ரச்சின் ரவீந்திராவும் வில்லியம்சனும் விளாண்டு செஞ்சுரி அடித்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இவங்களும் செஞ்சுரி அடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா கேமனா new zealand கேப்டன் சாண்ட்னர் வந்தாருங்க. கேப்டனோட விக்கெட்டை கேப்டன் தான் எடுக்கணும், இதுதான் ஒரு நல்ல கேப்டனுக்கு அழகு அப்படின்னு வந்த மனுஷன் நல்லா விளாண்டுட்டு இருந்த பவுமா வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல நல்லா செட் ஆயிருந்த வேண்டர்டசனோட விக்கெட்டையும் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் இது பத்தாது அப்படின்னு டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனான கிளாஸின் விக்கெட்டை நான் எடுத்தே தீர்வேன் அப்படின்னு அவரோட விக்கெட்டையும் எடுத்து போட்டே கிளப்பிட்டாருங்க. இந்த மூணு விக்கெட் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு விழுந்தது தாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன்ஸ்னால ஒன்றுமே பண்ண முடியல. மார்க்ரம், மல்டர், மார்க்கோ ஜான்சன் சொல்லி மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் விக்கெட் போனால் கூட டேவிட் மில்லர் இருந்துக்கிட்டு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவேன்ப்பா, ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாருங்க. ஆனால் என்னதான் அவர் விளாண்டாலும் அவர் மட்டும் விளாண்டா போதுமா? அவர் கூட யாராவது சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா? யாருமே வந்து சப்போர்ட் பண்ணனால இந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கானால ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி பன்னெண்டு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை ஐம்பது ரன்னு வித்தியாசத்தில் new zealand ரொம்ப அழகாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பவுமா இருந்த வரைக்கும் நல்லா தாங்க இந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ கேப்டன் அவுட் ஆனாரோ அதுக்கப்புறம் அப்படியே சவுத் ஆஃப்ரிக்கா சோக் ஆயிட்டாங்க. பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலை. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே நம்மளும் ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கணும் அப்படின்னு டேவிட் மில்லர் மாதிரி விளையாண்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் யாருமே பொறுப்பு இல்லாமல் விளாண்டனால தான் இந்த மேட்சை சவுத் ஆஃப்ரிக்கா வந்து தோத்துட்டாங்க. இப்போ இந்த மேட்சை new zealand வின் பண்ணனால இவங்க வந்து ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. நம்ம இந்தியா வந்து new zealand கூட தான் ஃபைனலில் வந்து விளையாட போகிறோம். ஃபைனலில் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.